வாழ்க்கையில் எல்லாத்தையுமே ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் தொடக்கம் தான் ரொம்ப கடினமே தவிர, ஆரம்பித்து அந்த பாதையில் பயணித்து போனீங்க அப்படின்னா எல்லாமே சுலபமாக தான் தெரியும். வெற்றி என்றைக்குமே நம்மளை தேடி வராது, நாம் தான் அதை தேடி போகணும். இது இன்றைக்கி என்னால் முடியல, இதெல்லாம் எனக்கு வருமா அப்படின்னு யோசிக்காமல், நிச்சயம் நம்மளால் முடியும். அப்படி முடியாமல் என்ன போயிடும்? யாருமே இங்கே பிறக்கும் போதே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு பிறந்தவங்களும் கிடையாது. இங்கே யாரும் அறிவாளியும் இல்லை, யாரும் முட்டாளும் இல்லை. அதை தெரிஞ்சுக்கோங்க. சமயோஜன புத்தி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் முன்னுக்கு வரலாம். என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் உங்களோட முயற்சியை கைவிடாமல் இருங்க. வாழ்க்கையில் எல்லாமே நம்ம நினச்ச உடனேலாம் அமைஞ்சிராது. சில தோல்விகள் வரும், பல அவமானங்கள் வரும், பல எதிரிகள் வருவாங்க. இப்போது ஒரு படத்தை உட்காந்து பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. அந்த படம் ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரம் ஓடுமா? அந்த படத்தில் எத்தனை எதிரி வராங்க, எத்தனை சிரிக்க வைக்கிற காமெடியன் வராங்க, ரொமான்டிக் இருக்குது, காதல் இருக்குது, துரோகம் இருக்குது, வருத்தம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, ஏமாற்றம் இருக்குது, ஆச்சரியங்கள் இருக்குது. அது மாதிரி தான் வாழ்க்கையிலையும் எத்தனை வருஷம்னே தெரியாது. இன்றைக்கி படுத்தா நாளைக்கு எழுந்திரிப்போமான்றதே தெரியாது. இப்படி ஒரு வாழ்க்கை. இந்த வார இந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுக்கு கடவுள் எத்தனை எத்தனை வில்லனை கொடுப்பாங்க, எவ்வளோ சந்தோஷத்தை கொடுப்பாங்க, எவ்வளவு துக்கத்தை கொடுப்பாங்க, எவ்வளோ ஆச்சரியங்கள் இருக்கும். அதிலெல்லாம் பார்க்காம நம்ம போயிடக்கூடாதுல்ல. முயற்சி எடுத்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சாதான் இந்த வாழ்க்கை நம்மளை ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தும். அதனால் என்னன்னாலும் சரி, முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. உங்களால் முடியும், என்னால் இது முடியும் அப்படின்னு நம்புங்க. சரியா? நம்மக்கிட்ட யா யா எப்போவுமே வந்து உன்னால் இது முடியும், நீ இதை செய்வ அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இங்கே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்ல நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர, நம்மளை விட இவங்க நல்லா இருக்கட்டும்லாம் ஒருத்தர் கூட துளி அளவு கூட நினைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் ஓடணும். உங்களுக்காக இன்னொருத்தர் ஓட முடியாது. உங்கள் பசிக்கு நீங்கள் சாப்பிட்டா தானே வயிறு நிறையும், இன்னொருத்தர் சாப்பிட்டா வயிறு நிறையுமா? அதே மாதிரி தான் இது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் தான் ஓடணும். இதெல்லாம் நீ ஏம்மா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னா, எனக்கும் உங்களை மாதிரி தான். தட்டி கொடுக்கறதுக்கோ நான் இருக்கேன் உன்னால் முன்னேற முடியும்னு சொல்கிறதுக்கோ ஆள் இல்லை. எனக்கு நானே சொல்லிக்கிற வரிகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.